என் வாழ்வு by C.N. Annadurai, read by Ramani. This is a Ramani Audiobooks recording. என் வாழ்வு அண்ணாவின் முதல் நாவல். ஒலிநூலாக்கம் ரமணி. வாடிப்போன மல்லிகையை காணுபவர்கள் அது முன்னாள் வெண்ணிறத்துடன் விளங்கி நறுமணம் தந்து மனோகரியின் கூந்தலுக்கு ஆபரணமாக விளங்கிற்றே என்று எண்ணி அதனை கையில் எடுத்து வைத்துக் கொள்கின்றனரா? இல்லை. அந்த மல்லிகை வாடி வதங்கியது. பூக்காரன் வேறு மல்லிகையை தொடுத்து தருகிறான், அதுதான் புகழப்படுகிறது. ஆனால் விளையாடும் சிறு பிள்ளைகளும் வேறு புஷ்பம் வாங்கி வைத்துக்கொள்ள வகையில்லாதவர்களும் அந்த வாடிப்போன மல்லிகையை எடுத்து வைத்துக் கொள்வதுண்டல்லவா? விமலா வாடிப்போன மல்லிகை. அவளுடைய இளமை மாறி அதிக நாட்களாகவில்லை. ஆனால் மேனியின் மெருகும் வசீகரமும் வனப்பும் மங்கிவிட்டது. தங்கமேனி என்று பிறர் கூறக் கேட்டவள் தன்னுடலை தானே கண்டு வெட்கமடையலானாள். உடல் இளைத்தது மட்டுமல்ல, அதன் பளபளப்பு போய்விட்டது. விமலாவின் சுருண்டு திரண்ட கூந்தல் ஒரு காலத்தில் வாசனை தைலத்தில் மிதந்ததுண்டு. அவளுடைய முகத்தில் பாரிஸ் பவுடரும் தழுக்கு பொட்டும் இருந்த காலமுண்டு. லோலாக்கு நாட்டியமாட, முத்துப்பற்கள் புன்னகை பாட, அவளுடைய அதரமெனும் திரையை விட்டு வெளியே வருவதும் மறைவதுமாக இருந்த காலம் உண்டு. அந்த அதரம்தான் அடிபட்டு வீங்கி பார்க்க பயங்கரமாக இருந்தது. அந்த வீங்கிய உதட்டுடன் தான் விமலா டாக்டர் சுந்தரேசனிடம் சிகிச்சைக்கு வந்தாள். ஜமீன்தார் வீட்டு காரியஸ்தன் ஒருவனுக்கு காய்ச்சல். அவனுக்கு இன்ஜெக்ஷன் செய்யும் வேலையில் டாக்டர் ஈடுபட்டிருந்தார். விமலாவின் வீங்கிய உதட்டுக்கு சிகிச்சை செய்ய நேரமில்லை. கம்பவுண்டர் கண்ணுசாமியை கூப்பிட்டு, கண்ணா, இந்த அம்மாவுக்கு என்னவென விசாரி என்று உத்தரவிட்டார் டாக்டர். வீக்கத்துக்கும் மற்றும் வெடிப்பு புண் யாவற்றுக்கும் டிஞ்சர் தடவுவது கண்ணுசாமியின் வழக்கம். அந்த முறைப்படியே வீங்கிய உதட்டுக்கும் கண்ணுசாமி டிஞ்சர் தடவ போனான். டாக்டர் தன் வேலையோடு வேலையாக இதையும் கவனித்து விட்டார். மடையா, உதடு வீக்கம் என்றால் கூட டிஞ்சர் தான் போடுவதா என்று கேட்டார். கண்ணுசாமி விமலாவிடம், உட்காரம்மா, ஒரு பக்கமாக டாக்டர் வருவார் என்று கூறிவிட்டு மருந்து கலக்கச் சென்றான். வீங்கிய உதட்டுடன் விமலா உட்கார்ந்து கொண்டிருக்கையில் அவள் மனத்தில் தூங்கிக் கொண்டிருந்த எண்ணங்கள் எழுந்துவிட்டன. எண்ணாதனவெல்லாம் எண்ணலானாள். இந்த உதடு 4-5 ஆண்டுகளுக்கு முன்பு.
Sample complete. Ready to continue?